சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? ஆதியாகமம் என்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் ஆரம்பம், பிகினிங், அல்லது எல்லாவற்றுக்கும் ஒரு தொடக்கம் என்று சொல்லுகிற வண்ணமாக சொல்லப்படுகிற வார்த்தை தான் ஆதியாகமம். ஆகவேதான் ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் 1வது வசனத்தில் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆதியாகம புத்தகத்தை எழுதியவர் யார்? இந்த ஆதியாகம புத்தகத்தை எழுதியவர் மோசே என்று நாம் வெளிப்படையாக சொல்லப்படுகிறதை பார்க்க முடியவில்லை. ஆனால் யூதர்கள் இந்த ஆதியாகம புத்தகத்தை எழுதியவர் மோசே என்றும், ஆதி திருச்சபை அவ்விதமாக மோசே இந்த புத்தகத்தை எழுதினார் என்பதை குறித்து அவர்கள் நம்பி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கு மோசே இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார் என்பதின் அர்த்தத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாதி தேவன், அவர் இதில் தவறு இழைக்க மாட்டார் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆகவே ஆதியாகமம் புத்தகத்தை மோசே எழுதியிருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். தொடர்ச்சியாக பொதுவான சபைகளிலும் கூட இந்த மோசே வேதாகமத்தை முதலாவது புத்தகத்தை எழுதியிருக்கிறார் என்பதை நம்பி தொடர்ந்து அவர்கள் வேத சத்தியத்தை போதிப்பதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த ஆதியாகம புத்தகத்தை எழுதும்படி மோசே எவ்விதமாக அங்கு தேவனால் ஆயத்தப்படுத்தப்பட்டார்? சிலர் இந்த புத்தகத்தை மோசே எழுதியிருக்க மாட்டார் என்பதாகவும் சொல்கிறார்கள். ஆனால் அநேக சொல்லும்படியான காரியம் என்னவென்றால், மோசே தேவன் இவ்விதமாக இந்த காரியத்தை எழுதும்படிக்கு ஆயத்தப்படுத்தினதை குறித்து அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 22வது வசனத்தில் விதமாக நாம் வாசிக்கிறோம். மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்க. மோசே அவ்விதமாக பார்வோனுடைய குமாரத்தின் மூலமாக எடுத்து வளர்க்கப்பட்டு அவன் இவ்விதமாக இந்த காரியங்களில் தேறினவனாய் ஆனது மாத்திரமல்லாதபடிக்கு அவன் தாய்மொழியான எபிரேய மொழியையும் எழுத படிக்க கற்றிருந்திருப்பான் என்பதை குறித்து நாம் அனுமானிக்க முடிகிறது. ஆகவே மோசே இந்த ஆதியாகமம் புத்தகத்தை எழுதியிருக்க கூடும் என்பதற்கான அநேக ஆதாரங்கள் நமக்கு இருக்கின்றன. ஆதியாகமம் புத்தகத்தை எழுதுவதற்கு என்ன மொழியானது உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும்? மோசே ஆதியாகமத்தை எபிரேய மொழியில் எழுதியிருக்கிறார். பொதுவாக எபிரேய மொழி மற்ற மொழிகளை விட மிக பழமை வாய்ந்தது. மற்ற மொழிகள் பட உருவங்களை கொண்டதாக ஆரம்பிக்கப்பட்டு எழுதப்பட்டவைகள். ஆனால் எபிரேய மொழி ஆரம்பத்திலிருந்தே எழுத்துகள் கொண்ட ஒரு மொழியாக இருந்தது. அந்த மொழியை கொண்டே மோசே இந்த ஆதியாகம புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடும். ஆதியாகம புத்தகத்தில் முக்கியமான வார்த்தை என்பது என்ன? ஆதியாகம புத்தகத்தில் முக்கியமான வார்த்தை பிகினிங், ஜெனசிஸ்ல, அதாவது ஆதியிலே. ஆதியாகம புத்தகத்தில் மையமான வசனம் எது? ஆதியாகம புத்தகத்தில் மையமான வசனம் ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1-2 வசனங்கள். 1. கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதாம் என்ற வார்த்தையின் பொருள் என்ன? ஆதாம் என்ற வார்த்தைக்கு பொருள் பூமியின் மண் அல்லது தூசி என்று பொருள். அதாவது சிவப்பு மண் என்று சொல்லப்பட, சிவப்பு களிமண் என்று சொல்லப்படுகிறதே ஆதாம் என்பதனுடைய சரியான அர்த்தமாக இருக்கிறது. ஏவாள் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? ஏவாள் என்ற வார்த்தையின் அர்த்தம் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள் என்பதாகும். ஏதேன் தோட்டமானது இருந்த இடம் எது? அநேகர் ஏதேன் தோட்டமானது மெசபதோமியா பகுதியில் இருந்திருக்கக்கூடும் என்று கருதுகிறார்கள். அதாவது தற்காலத்த ஈராக்கில். இந்த பகுதியானது பாலஸ்தீனத்துக்கு கிழக்கு பகுதியில் இருக்கும்படியாக எண்ணப்படுகிறது. ஆதியாகமம் 2:8 குறித்து நாம் இதில் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். இந்த இடமானது ஐப்பிராத்து நதியின் அருகில் இருக்கும்படியான செழுமையான ஒரு பகுதியாக இருக்கக்கூடும்.
இந்த ஏதேன் தோட்டமானது பாரசீக வளைகுடாவுக்கு அருகிலும், அதாவது நன்காக நதி பாய்ந்து மிகவும் செழிப்பான ஒரு இடமாக இருக்கிற இந்த பகுதியாகவே இருந்திருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. இன்றைக்கும் கூட இந்த பகுதி மிகவும் செழிப்பான தண்ணீர் பாய்கிற அந்த 4 ஆறுகளும் தண்ணீர் பாய்ந்து அங்கு அருமையான செழிப்புள்ள ஒரு இடமாக இருக்கிற இடமாக இன்றைக்கும் இருந்து வருகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆதாமால் பேசவும் படிக்கவும் எழுதவும் முடிகிறதாக இருந்ததா? அநேக ஆதிகால ஆண்டவரை அறியாத மக்கள் ஆதி மனிதனை குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் குகையில் வாழ்ந்தவர்களைப் போல சித்தரிக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கூட ஆதாம் தேவனோடு கூட அவன் தேவன் பேசின மொழியை கொண்டு பேசியிருப்பான் என்று நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. ஆதியாகமம் 5வது அதிகாரம் 1வது வசனத்தில் ஆதாமின் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். ஆங்கிலத்தில் this is the book of the generations of Adam என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஜெனரேஷன்ஸ் என்று சொல்லுகிற டோலடாத் என்று சொல்லப்படும்படியான இந்த பதமானது ஆதாம் அவனுடைய குடும்ப சந்ததியை குறித்து எழுதிய வைத்த புத்தகம் என்பதாக நாம் எண்ணக்கூடும். ஆகவே ஆதாம் எழுதக்கூடியவனாக இருந்தான் என்பதாகவே ஆதி பழைய ஏற்பாட்டினுடைய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். தேவனுடைய சிருஷ்டிப்பை 2 இடங்களில் ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது? அநேகர் எண்ணும்படியான காரியம் என்னவென்றால், ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 4வது வசனத்தில், தேவனாகிய கர்த்தர் பூமியையும் வானத்தையும் உண்டாக்கின நாளிலே வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்ட வரலாறு இவைகளே. ஆனால் இந்த இரண்டாவது சிருஷ்டிப்பை ஆதாம் எழுதியிருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஆதியாகமம் 5வது அதிகாரம் 1வது வசனத்தில் ஆதாமின் வம்ச வரலாறு, தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். This is the book of the generations of Adam. இதை ஆதாம் எழுதியிருக்கிறான் என்றால் கருதப்படுகிறது. முதலாவது பகுதியில் எது சிருஷ்டிக்கப்பட்டது என்றும், இரண்டாவது பகுதியில் தேவன் அதை எவ்விதமாக சிருஷ்டித்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தில், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துவானான். ஆகவே அவன் எவ்விதமாக சிருஷ்டிக்கப்பட்டான் என்பது இங்கு சொல்லப்படுகிறதை நாம் வாசிக்கிறோம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.